என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா, வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே.
இல்லை, எங்களுக்கு நீங்கள் தந்து உதவுனதுக்கு பெரிய நன்றி. உங்களை என்றைக்குமே மறக்க மாட்டோம். நாங்கள் இது வருமென்று எதிர்பார்க்கல. நாங்கள் எங்களால் இயன்றதை தான் செய்வோம்னு செய்தோம் நாங்கள். ஆனால் இது இப்போ வந்தது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக தான் இருக்குது.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் 15வது மலசலகூடம் இன்று வவுனியா சமணங்குளத்தைச் சேர்ந்த உதயவதனி அவர்களுக்கு கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான நிதியினை லண்டனில் இருக்கும் தயா அண்ணா வழங்கி வைத்திருக்கின்றார். மேலதிக நிதியினை மரியரக்ஷன் அண்ணா வழங்கி வைத்திருக்கிறார். எமக்கான இந்த நிதியினை வழங்கி வைத்தமைக்கு தயா அண்ணா மற்றும் மரியரக்ஷனா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை இது தொடர்பாக நாங்கள் வந்து சில வார்த்தைகளை வந்து இந்த குடும்பத்தினரிடம் கேட்டறிவோம். வணக்கம் அம்மா. வன்னிமைந்தன் தளமூடாக உங்களுக்கு இந்த மலசலகூடம் வந்து வழங்கப்பட்டிருக்குது.
ஓ,
இது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இந்த மலசலகூடம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்?
நாங்கள் இப்படி இது வருமென்று எதிர்பார்க்கல. நாங்கள் எங்களால் இயன்றதை தான் செய்வோம்னு செய்தோம் நாங்கள். ஆனால் இது இப்போ வந்தது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக தான் இருக்குது.
உங்களுக்கு வந்து இந்த மலசலகூடத்தை வந்து தயா அண்ணா தந்திருக்கார் லண்டன்ல இருந்து.
ஓ,
நீங்கள் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சிருங்க.
அந்த அண்ணனா தம்பியோ தெரியல, அருண் தெரியல. எங்களுக்கு நீங்கள் தந்து உதவுனதுக்கு பெரிய நன்றி. உங்களை நான் என்றைக்குமே மறக்க மாட்டோம் நாங்கள்.
எத்தனை வருஷமா உங்களுக்கு மலசலகூடம் இல்லை?
நாங்கள் வந்தது 2004ஆம் ஆண்டு.
2004ஆம் ஆண்டுலேருந்து உங்களுக்கு மலசலகூடம் எந்த ஒரு அரசாங்க உதவியும் உங்களுக்கு கிடைக்கல.
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் கிடைக்கல. வீட்டு திட்டமே இன்னும் கிடைக்கல பாருங்களேன். வீட்டு திட்டமே இல்லாமலுக்கு இதில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் பார்த்தோம் சின்ன சின்னதாக செய்வோம்ன்ட்டு தான் கிடங்க வெட்டி நாங்கள் டொய்லெட்டை கட்டுவோம். கட்டி போட்டு அதுக்கு பிறகு இதை பார்ப்போம்ன்ட்டு தான் நாங்கள் கட்ட வலிக்கிட்டது.
அந்த இடத்துல உங்களுக்கு வன்னிமைந்தன் தளம் வந்து முழுமையாக உங்களுக்கு டொய்லெட்டை வந்து கையளிப்பு செய்திருக்கு.
தந்தது முழுமையாக கட்டி கையளிப்பு செஞ்சுருக்கிற பெரிய உதவி எங்களுக்கு. நன்றி நன்றி, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம்.
வன்னிமைந்தன் தளத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தயானா இவர்களது ஆசியும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சென்றடையும். அதோடு மரியரக்ஷன் அண்ணா உங்களுக்கான வாழ்த்துக்களும். எமக்கு இந்த நிதி உதவியை வழங்கி வைத்த தயானா மற்றும் மரியரக்ஷன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும்.
வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ? ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான்.